எம்மா கணக்கு சாரு வாய்ப்பாடெல்லாம் படிச்சுட்டு வர சொன்னாருமா.
சாருன்னு சொல்லக்கூடாதுடா, சாரு அப்படின்னு சொல்லணும்.
போம்மா, எனக்கு வர்ற மாதிரி தானே சொல்லணும்.
இதுக்கு தான் சொல்றது, ஒழுங்கா நாக்க வலிச்சு இது பண்ணணும்னு. அப்பதான் பேச்சு ஒழுங்கா வரும். இல்லைன்னா இப்படித்தான் சாரு மோருன்னு வந்துகிட்டு இருக்கும்.
போங்கம்மா. அம்மா எனக்கு வாய்ப்பாடு வாங்கணுமா. நாளைக்கு வாய்ப்பாடு எழுதிட்டு வர சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் வாய்ப்பாடு பத்து தடவை.
ஏன் ரெண்டாவது வாய்ப்பாடு உனக்கு தெரியாதா?
அம்மா எனக்கு தான் ஒண்ணுமே தெரியாதுல்ல. கணக்கு போட சொன்னாங்கம்மா, எனக்கு ஒண்ணுமே தெரியலல்ல. அப்ப சாரு தான் வந்துட்டு சொன்னாரு, வாய்ப்பாடுலாம் படிச்சா தான் கணக்கு போட முடியும்னு. எனக்கு வாய்ப்பாடு வேணுமா?
இப்ப எங்கிட்டு போய் வாங்குறது? யார் வீட்டுல இருக்குன்னு வேற தெரியல. சரி, இன்னைக்கு அம்மா சொல்ல சொல்ல எழுது, நாளைக்கு வேணா வாங்கிக்கலாம்.
அம்மா உங்களுக்கு தெரியுமா?
ஏண்டா, நான் அப்பயே நாலாப்பு படிச்சிருக்கேன்டா, எனக்கு தெரியும்டா, சொல்ற எழுது.
அம்மா நீங்களே எழுதி கொடுங்களே, நான் அதை பார்த்து எழுதிக்கிறேன்.
பாத்தியா, இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேக்குற. ஒழுங்கா சொல்றதை எழுது.
சரிம்மா சொல்லுங்க.
ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, மூ ரெண்டா ஆறு.
என்னம்மா வாய்ப்பாடு இப்படி சொல்றீங்க?
ஏன்டா நல்லா தானே சொல்றேன்.
எங்க சாரெல்லாம் வேற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க, நீங்க வாரு ஈரு அப்படின்றீங்க.
எங்க காலத்துல இப்படி தாண்டா எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, அதைத்தான் சொல்ல முடியும்.
பேசாட்டுக்கு நானும் அந்த காலத்திலேயே பிறந்திருக்கலாமா, இப்பெல்லாம் படுத்துறாங்கம்மா.
பாத்தியா, கொஞ்சம் பேசினா அப்படியே பேச ஆரம்பிச்சிருவ. எழுது.
ஆத்தாடி, ஒரு நாள் வேலைக்கு போனதும் போனா உடம்பு என்ன வலி வலிக்குது. அந்த விக்கு மண்டைங்க பெண்டை நிமித்தி போட்டான். அதை எடி இதை எடி இதை புடி அதை புடின்னு அப்பா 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 மண்டை வலியே வந்துருச்சு.
ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா நாலு.
ஏடா படிக்க சொன்னா ஈர பேருன்னு இருக்கீங்க.
எப்பா என்னம்மா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
வாசனை எப்படி ஆளை தூக்குதா? உங்க ஆத்தாலும் செய்வா பிரியாணி, அது பெரிய ஆணி மாதிரி இருக்கும். இங்க பாரு, அப்பா வாங்கிட்டு வந்திருக்க பிரியாணி சாப்பிட்டு பாரு, சும்மா லபக்கு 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 லபக்குன்னு உள்ள அப்படியே விழுக்கு விழுக்குன்னு இறங்கும்.
டேய் கொட்டி சிந்திராத, அப்படியே வையே. இந்தாரியா, வேலைக்கு போயிட்டு காசை வாங்கி இப்படி அடிச்சுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு கிடக்குறியா? நான் காசை கொண்டு வா, ஊர்பட்ட ஜோலி கிடக்குன்னு சொன்னேன்ல.
இந்த காசுல வாங்கினியா கப்பு சுப்புன்னு மூச்சு விடாம கிடக்கணும். இனிமே நான் சம்பாதிக்கிறேன் கிம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வீட்டுல ஆட்டம் கட்டிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க கண்டங்கள் ரெடி கடிச்சு போடுவேன், சரியா?
ஒரு நாள் வேலைக்கு போனது போது ஓவரா நடிச்சுக்கிட்டு திரியிறியா?
ஏய், அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
கல்யாண செலவு கிடக்குதுன்னு சொல்ற, நீ பிரியாணியை வாங்கி ஆட்டிக்கிட்டு வர.
நான் என்ன இழுச்சான் நினைச்சியா? இழுச்சான் அவன் கிடைச்சான்னு வச்சுக்க, அவன் தலையில தபையில வச்சிருவேன். என்னையவே நீ நேக்கா நினைச்சிட்ட பத்தியா? அது ஒண்ணும் காசு கொடுத்து வாங்கல, வேலை செஞ்ச இடத்துல ஓசியில கொடுத்தாக்கி. சரி, இந்த மாதிரி பிரியாணி எல்லாம் உன் வாழ்நாள பாத்துக்க மாட்டேன்னு சொல்லித்தான் நாய்க்கு போற மாதிரி உனக்கு தூக்கிட்டு வந்தேன்.
வேலைக்கு போனதும் போதும், ஓவரா சீனை போட்டுக்கிட்டு தெரியாத.
கேரு, நீ ஒரு வாரம் சம்பாதிக்கிறது நான் ஒரே நாள்ல சம்பாதிச்சுட்டு வந்திருக்கேன். இனிமே இந்த ஆட்டுறது கீட்டுறதெல்லாம் என்கிட்ட இருக்கக்கூடாது சரியா? அவன் சாப்பிட்ட மிச்சம் மீதி எலும்பு துண்டை தான் வச்சிருப்பான், பொறுக்கி சாப்பிடு, ஓகேவா? ஆத்தி வந்துட போறோம், எஸ்கேப் ஆயிடுவோம்.
இப்பதான் தெரியுது எதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அளந்து வச்சிருக்குன்னு. இவனுக்கு ஒரு நாள் காசு கிடைச்சதுக்கு இந்த ஆட்டம் கட்டுறான். இன்னும் மத்தவங்கள மாதிரி சொந்த வீடு வண்டி வாகனம் வச்சிருந்தான் அவளைத்தான் என்னைய தூக்கி கணங்கன்னு இருப்பான்.
ஹே, சாப்பிட்டியா இல்லையா?
என்ன மாமா அவசரம்? இருங்க மாமா, அப்பதானே சாப்பிட்டுட்டு இருக்கேன் பொறுமையா.
ஏய், எப்ப வந்தோம்? முதல்ல தான் கடையில சாப்பிடணும்னு சொன்னேன். அங்க போயிட்டு நல்லா வெட்டு வெட்டுன்னு வெட்டுனேன். இப்ப மறுபடியும் இங்கேயும் வந்துட்டு அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு பாடப்படுத்திட்டு இருக்க. சம்பள காசு இப்படியே கரைஞ்சிரும். அப்புறம் வீட்டு செலவுக்குள்ள ஒன்னும் பண்ண முடியாது.
ஏன் மாமா, இத்தனை வருஷம் உங்க குடும்பத்துக்காக உழைச்சு போட்டீங்க, இப்ப கட்டின மனைவி வந்துட்டேன், எனக்காக இந்த தீனி வாங்கி கொடுக்கறதுக்குள்ள இப்படி செலவாகும்னு கணக்கு பாக்குறீங்க?
சரி சரி சரி, நான் கணக்கு பார்க்கல, சாப்பிடு, சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்புவோம். அம்மா வீட்டுல அங்க சமைச்சு வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
ம் அத்தை சமைச்சு வச்சுட்டு. ஆமா, நினப்பு தான் பொழப்ப கெடுக்கணும். அங்கேயே சாப்பிடுங்கன்னு சொன்னேன், காதுலே வாங்கிக்கல. உங்க அம்மா என்னத்துக்கு இழுத்து போத்தி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பாங்க.
ஆரம்பிச்சுட்டாடா. சரி, உனக்கு போதுமா இல்ல ஏதாவது வேணுமா கிளம்புறதுக்கு?
சரி, இன்னும் ஒரு சிப்ஸ் பாக்கெட் மட்டும் எடுங்க.
அண்ணே, இன்னும் ஒரு சிப்ஸ் பாக்கெட் எடுத்துக்கிறேன். ஆத்தி திங்கிறதுக்குன்னே புறப்படுத்த மாதிரி இந்த தின்னு திங்கிறாளே, தின்னே காசு அழிச்சிருவா போலயே. இவளை நம்பி வேற எங்க அப்பா காசை இவ கையில குடு இவ கையில குடுன்னு, இவ காணாத கண்டது மாதிரி இந்த தின்னு திங்கிறாளே.
மாமா இது முடிச்சிட்டேன், இன்னொன்னு
இந்தா சாப்பிடு. வாசு கிளம்பிட்டானா என்னன்னு வேற தெரியலையே. இவனை நம்பி இங்கேயே வேற இறங்கிட்டோம். இந்த இடத்துல எந்த ஆட்டோவும் வேற நிக்க மாட்டாங்க. சரி, இங்க பக்கத்துலதான் டீ கடை இருக்குல்ல, போய் நிப்போம், வரட்டும். ஏய், இதோட நிறுத்திவியா இன்னும் கேப்பியா?
எடுங்க, ஒண்ணு வாங்கி வச்சுட்டு தயாரா இருங்க, இது முடிச்சோன்னே கேட்பேன்.
ஏய், இன்னும் வேற ஏதாவது? ஏய் கதிர், ஏய் கதிர், ஆர்மில சேர்ந்துட்டேன்னு சொன்னாங்க, இங்க இருக்கிற? இல்ல வீட்டுக்கு தான். ஏய் சாரிடா, நான் உன்கிட்ட பேசணும் பேசணும்னு நினைச்சா பேசவே முடியல. இதான் என்னோட ஒய்ஃப், உனக்கே தெரியும்ல, உன் ஃப்ரெண்டு ராசாவோட சிஸ்டர். ஹே சீதா, என்ன அந்த சைடு திரும்பிட்டு இருக்க, இங்கிட்டு வா.
எனக்கு தலைவலியா இருக்கு, வீட்டுக்கு போமா.
ஏய் தலைவலி, வீட்டுக்கு போலாம். இப்ப நம்ம கிட்ட மதிச்சு பேசுறவங்க கிட்ட பேசணுமா இல்லையா? இன்னத்துக்கும் உன் அண்ணனோட ஃப்ரெண்ட் இல்ல.
எனக்கு அண்ணனே இல்ல, இதுல அவனோட ஃப்ரெண்டு வேறயா? கம்முனு கிளம்புவோமா?
ஏய் சாரி கதிர், நல்லா தான் இருந்தா திடீர்னு என்ன வரும்னு தெரியல. இவ இப்படிதான் சைக்கோ மாதிரி நடந்துக்குவா. ஒரு நேரம் நல்லா இருப்பா, ஒரு நேரம் வாழு வாழு வாழுன்னு கத்துவா. இங்கன்னு மட்டும் இல்ல, வீட்லயும் அப்படிதான். அதனால நீ எதை பத்தி பெருசா எடுத்துக்காத.
இப்ப போவோமான்னு கேட்டேன், இப்ப ரொம்ப அது முக்கியமா?
ஏய் பேசிட்டு இருக்கோம்ல, இவன் என் ஃப்ரெண்டு.
இங்க பாருங்க, முக்காவாசி ஃப்ரெண்டு குடும்பத்தை கெடுக்கிறவங்களா தான் இருக்காங்க. இப்ப இவனையும் நம்பிக்கிட்டு இருக்கீங்க, இவனும் நம்ம காலை வாரி விட்டுருவான். கம்முனு கிளம்புங்க, போவோம்.
அவளுக்கு அப்படிதான், ஒரு ரெஸ்பெக்டே இல்லாம பேசுவா. நீ எதுவும் நினைச்சுக்காத. இல்ல பரவாயில்ல. சரி, என்ன இங்க நின்னுட்டு இருக்க? வண்டி எதுவும் வருதா இல்ல நான் வேணா கூட்டிட்டு போய் விட்டுருவா?
தேவையில்லாத வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாரு இந்த மாமா.
இல்ல வாசு வரேன்னு சொல்லியிருக்கான், இந்த உடனே கிளம்புறதுதான். இல்லைன்னா கூட சொல்லு, நான் வேணா கூட்டிட்டு போய் விட்டுறேன். அப்புறம் கூட வந்து நான் சீதாவை கூட்டிட்டு போய்க்கிறேன்.
கதிர்
வந்துட்டியா ஒரு வழியா?
சாரி மச்சி, ஒரு ஆபீஸ் வேலையா நான் வேற திண்டுக்கல் வேற போற மாதிரி ஆயிப்போச்சா, அதான் வர முடியல. போவோமா?
ஹலோ ஹலோ, இங்க ஒருத்தன் இருக்கேன், மறந்துட்டே போறீங்க.
மச்சி அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மச்சி, நீ ஒய்ஃபோட வந்திருக்க, பிஸியா இருப்ப, அதனாலதான்.
ஓகே ஓகே, பாத்து போங்க.
ஏறிக்கு மச்சி, வா. சரி மச்சி, போயிட்டு வரோம்.
ஆ சரி மச்சி, பாத்து பத்திரமா போயிட்டு வாங்க.
மச்சி நாளைக்கு நம்ம பயப்புள்ளைக்கு பொண்ணு பார்க்க போறோம், நாலான்றைக்கு நிச்சயம். கண்டிப்பா குடும்பத்தோட வந்துரு.
ஏ அப்படியா? சொல்லவே இல்ல பாத்தியா, சரியான ஊமை கொட்டான்டா நீ.
மச்சி பொண்ணு சாதாரண பொண்ணு கிடையாது, டாக்டர் பொண்ணு, செம்ம சூப்பர் கேரக்டர்டா.
பாத்தியா எவ்வளவு பெரிய வேலை நடந்திருக்கு. சரி சரி, ஒய்ஃப வீட்டுல விட்டுட்டு வந்து நான் தெளிவா உங்ககிட்ட நாளைக்கு காலையில பேசுறேன், ஓகேவா? டி போடும், ஏன்டா இப்ப ஆரம்பிச்சிட்டு இருக்க?
இந்த சீதா அவனை கொஞ்ச நஞ்ச டார்ச்சரா பண்ணா, ஊருப்பட்ட டார்ச்சர் பண்ணால அதான் வச்சு செய்வான். இன்னைக்கு ராத்திரி இவ தூங்கவே மாட்டா, பொசுங்கிருவா. அதனாலதான் கோத்து விட்டேன்.
டேய் கம்முன்னு வண்டி எடுறா.
சரி மச்சி, போயிட்டு வரோம்.
ஏய் அவங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட ரெஸ்பெக்டே இல்லாம பேசுற. நீ படிச்சிருக்கியா இல்ல முட்டாளா?
கம்முனு வண்டியை எடுங்க.
ஏ ஏ ஏ ஏ போ வண்டியில ஏறு. நல்லா மொக்கு மொக்குன்னு மொக்குன்னு இல்ல, அது காசு கொடுத்துட்டு தான் போகணும். போ. அண்ணே எவ்வளோண்ணே?
அப்பயே துவரம் குடிச்சு வந்துட்டேமா, வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னான். இன்ன வரைக்கும் பையனை காணோம். எம்பிட்டு நேரம் ஆகும்னு தெரியலையே. சாப்பிடலாம் ஆக்கி வச்சு கிடக்குது.
அம்மா ஏ இங்கே நிறுத்து மச்சி.
வாயா வா வா வா. அப்பயே வாரேன்னு இப்பதான் வரேன்.
இல்லைம்மா, முன்னாடியே வந்திருப்பேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சா திண்டுக்கல் போகிறது, அதனால் அதை முடிச்சுட்டு வரது கூட்டிகிட்டு வரதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சு.
அப்படியாப்பா, சரி சரி. ரெண்டு பேரும் கையை கழுவிட்டு வாங்க, சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, சாப்பிடுவீங்க.
அம்மா இல்லைம்மா, ஏற்கனவே மணி ஆயிடுச்சுமா, வீட்டில் அம்மா வேற இருப்பாங்க. நான் போயிட்டு வரேன், நாளைக்கு வரேன்.
கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு போய் சாப்பாடுலாம் ஆயிடுச்சு, சுட சுட இருக்கு.
அம்மா வந்து சாப்பிட்டுக்கிறேம்மா.
சரியா பாத்து போ.
மச்சி பாத்து போ மச்சி, போயிட்டு கூப்பிடு.
வாயா வாயா, வந்து உட்காரியா வாயா. ஏன்பா மேல உட்கார வேண்டியதுதானே, எதுக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்க?
ஏம்மா பஸ் வேற சீட்டு சூடு இல்லம்மா, அப்படியே வரவும் ஒரு மாதிரியா இருக்கு. இங்க உட்காந்து, அதுவும் நம்ம வீட்டுல வந்து இப்படி உட்காந்து பெருமூச்சு விடுறதே ஒரு தனி சுகம்தான் போங்க.
சரியா, மருமவ என்ன சொன்ன? தாத்தாவை பத்தி பேசிட்டு வந்தீங்களா?
ஆமாம்மா, எல்லாம் பேசிட்டு தான் வந்தோம்.
என்ன சொன்னாங்க?
என்ன சொல்லுவாங்க, எப்ப வரீங்க என்ன ஏதுன்னு கேட்டாங்க. நாளைக்கு ராத்திரி கிளம்புவோன்னு.
சரி சரி. மருமவ என்னை கேட்டாளையா?
ஆ அம்மாவை பாத்துக்கோங்க அம்மாவை பாத்துக்கோங்க, நாளைக்கு பத்திரமா எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
எனக்கும் மருமவ கண்ணுக்குள்ளேயே இருக்கியா, வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு. எங்க இதெல்லாம் முடிச்சுட்டு ஓரலாம் வரலான்னு பார்த்தேன்.
சரிம்மா, ஏன் இப்ப சமைச்சிட்டு இருக்கீங்க? நேரமா சமைச்சிட்டு படுக்க வேண்டியதானே?
எனக்குன்னு காலையில வச்சு பழசு இருந்துச்சியா, அதை சாப்பிட்டுருவேன். நீ அங்கிருந்து வார, வாய்க்கு ருசியான சாப்பாடு வேணும்ல, அதனாலதான் போய் முட்டை வாங்கிட்டு வந்தேனா உனக்கு கொஞ்சம் முட்டை குழம்பு வச்சு சாப்பாடு வடிச்சு வச்சேன். வந்தோடனே சூடா பரிமாறுவோன்னு சொல்லி.
சரிம்மா சரிம்மா.
சரியா போ, போயிட்டு குளிச்சுட்டு வா, நான் சாப்பாடு எடுத்துக்கிறேன், சாப்பிடுவேன்.
மணி வேற ஆச்சு, இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? நேரங்காலமாக வெளியே போனால் வர்றது இல்லையா? ஆ, நாலு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனாங்க. இப்போ மணி ஒம்போதே முக்கால் ஆச்சு, இன்ன வரைக்கும் வீடு வரலை. இவங்க வரட்டும், சாப்பிட்டோனையும் படுப்போன்ட்டு நானும் உக்காந்தே செழிக்கிறேன்.
வீட்டுக்கு போனோடனே எங்க அம்மா சமைச்சு எனக்காக ரெடியா வச்சிருப்பாங்க பாரு.
அதையும் தான் பாருங்க, நான் சொல்ற மாதிரி உங்க அம்மா நேரத்துக்கு தூங்கி இருப்பாங்க, கதவையும் பூட்டி புட்டு.
அதையும் தான் பாப்போமே. ம், என்னடா இது கதவு பூட்டி கிடக்கு.
நான் சொன்னேன்ல உங்க அம்மா தூங்கி இருப்பாங்கன்னு.
ஏ இரு, கதவை தட்டி பாப்போம். அம்மா அம்மா
வந்துட்டாங்க போல, போய் கதவை திறப்போம். தைரியா இரியா வாரேன் இரு.
என்னம்மா சொன்ன பாரு, எங்க அம்மா வந்து ஓபன் பண்றாங்க.
வாங்கப்பா வாங்க.
என்னம்மா தூங்கலையா நீங்க?
ஆமாம், வெள்ளனையா போனீங்க, இன்ன வரைக்கும் வீடு வரலன்னா கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குல்ல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, அதுவும் சாப்பிட்டீங்களா என்னன்னு வேற தெரியல. அதான் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு உக்காந்துருக்கேன். கையை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவீங்க.
பாத்தீல எங்க அம்மா எப்படின்னு?
என்னையா என்ன சொல்ற?
இல்லம்மா, நாங்க வரும்போது சீதா சொன்னா இந்நேரத்துக்கு நீங்க சாப்பிட்டுட்டு தூங்கி இருப்பீங்க, எங்களுக்கு கதவெல்லாம் திறந்து விட மாட்டீங்க, நாங்க சாப்பிடாம பட்னியா தான் இருக்கணும்னு. அதுதான் உங்களை நான் வந்து அப்படி இருக்க மாட்டீங்கன்னு சொன்னேன், அதுதான் அது சொன்னேன்.
அப்படியாப்பா? அவங்க வீட்டில் அப்படி இருப்பாங்க போலப்பா. நம்ம வீட்டில் அந்த மாதிரி என்னைக்கு இருந்திருக்கோம்? வெளியே உங்கள் அப்பா போனாலும் சரி, நீ போனாலும் சரி, வர வரைக்கும் கண் முழிச்சு உக்காந்து உங்களுக்கு சாப்பாடு பரிமாறாமல் எனக்கு தூக்கம் வராது. அவங்க வீட்டில் அப்படியா? பெத்த பையனை அடித்து துரத்தினாங்க, இன்ன வரைக்கும் அவன் வீடு வரல. அதை பற்றி எந்த கவலையாவது இருக்கு அந்த குடும்பத்துக்கு?
ஏ சீதா, ஏ சீதா,
என்னப்பா அவ பாட்டுக்கு கதவை இப்படி சாத்திக்கிட்டு இருக்கிறா? சாப்பிட்டீங்களா இல்லையா?
அவ சாப்பிட்டாமா, நான் இன்னும் சாப்பிடல. இருங்க நான் கை கழுவிட்டு வந்துடுறேன், சாப்பாடு எடுத்து வைங்க.
ஆ போயிட்டு வாங்கப்பா போ. ஏண்டி பையனை வெளியே கூட்டிட்டு போனோமா, சந்தோஷமா ஊரை சுத்தி பார்த்தோமா, தின்னுபுட்டு வந்தோமான்னு இல்லாம எங்களை பத்தி அவன்கிட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்கியா? நீ திருந்த மாட்டடி, நீ எல்லாம் திருந்தாத ஜென்மம் எங்களுக்குன்னு வந்து சேர்ந்துருக்கு பாரு. குடும்பத்துக்கு மருமகளை கூட்டிட்டு வானா இப்படி ஒரு பிசாசை கூட்டிட்டு வந்திருக்காரு. இப்பயே இது இந்த லட்சணம்னா இன்னும் புள்ள குட்டியெல்லாம் உண்டானா அவ்வளோதான், குடும்பத்தையே அழிச்சுப்புட்டு போயிரும் போல இருக்கு.
அம்மா சாப்பாடு எடுத்து வைங்கம்மா.
வாயா வந்து உக்காரு வா.
என்னடா இது, போயிட்டு இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் ஒரு ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை. ரீச் ஆயிட்டாங்களா என்னன்னு வேற தெரியலையே. ஒருவேளை தூங்கிட்டு இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். என்ன பண்றது? வேண்டாம், காலையிலே பேசிக்கலாம். ஐயா அந்த சேலை நல்லா இருக்கான்னு பாரு.
யாருக்குமா சேலை?
மருமவளுக்கு தான்.
அவங்களுக்கு எப்ப நீங்க எடுத்தீங்க?
இன்னைக்கு காலையில தான் நானும் அமுதாவும் கடை வீதிக்கு போய் துணி எடுத்துட்டு வந்தோம்.
காசுல காசு இல்ல, நீங்க எப்படி காசு வந்துச்சு?
இல்லப்பா, அங்க இருந்து வந்தோனையும் ஒரு வாரம் வேலைக்கு போன முத்தையனா காட்டுக்கு காசு கொடுத்தாங்க. அதான் சரி மருமவளுக்கு ஏதாவது வாங்குவோம் அப்படின்னு வாங்கினேன்.
ஏமா உங்களை வேலைக்கு போகாதீங்க, வீட்டோட இருங்கன்னு சொன்னல. உங்களுக்கு ஏதாவது தேவைனாலும் என்கிட்ட கேட்க வேண்டியதுதானே, நான் செய்ய மாட்டேனா? நீங்க எதுக்கு வேலைக்கு போய் கஷ்டப்படுறீங்க?
இதுல என்னையா கஷ்டம், மருமவளுக்கு தானே.
நீங்க சொன்னாலே புரிஞ்சுக்க மாட்டீங்கம்மா.
மருமவளுக்கு வந்துட்டேன்னு போன் போட்டு சொல்லியா இல்லையா?
இல்லம்மா, இனிமேதான் சொல்லணும்.
இன்ன வரைக்கும் ஆளை காணமேன்னு சொல்லி பதறிக்கிட்டு இருப்பா. போனை போட்டு சொல்லியா?
இல்லம்மா, இந்நேரத்துக்கு தூங்கி இருப்பாங்க.
அட அதெல்லாம் தூங்க மாட்டா, நீ ஃபோன் போட்டு பேசு, நான் தான் போய் படுக்கிறேன்.
அம்மா வேற இப்படி சொல்றாங்களே, ரீச் ஆயிட்டோன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. சரி ஒரு ஃபோன் பண்ணி பேசிடுவோம்.
ம், போன் அடிக்குது. அடடே அவங்க தான், எடுத்து பேசுவோம். ஹலோ சொல்லுங்கங்க, வீட்டுக்கு போயிட்டீங்களா?
என்ன தூங்கலையா? இவ்வளோ நேரம் ஆயிப்போச்சு.
தூக்கமே வரல. நீங்க போயிட்டீங்களா என்ன ஏதுன்னு வேற தெரியலையா?
சே, நான் வந்தோடனே கூப்பிடுவேன்னு நினைச்சேன். சாப்பிட்டுட்டு அம்மாட்ட பேசிட்டு இருந்தேனா அதான் கூப்பிட முடியல, சாரி.
இதுல என்ன இருக்கு, அத்தைகிட்ட தானே பேசுனீங்க.
கண்மணி, இந்த நேரத்துல யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க? போன வையு, படு.
ஐயோ தாத்தா எந்திரிச்சிருவாரு, நம்ம அந்த ரூம்ல போய் பேசுவோம்.
ஹலோ,
ஆ சொல்லுங்க.
என்னாச்சு?
இல்ல படுத்துட்டோமா, ஃபோன் வரவும் நான் படுக்கையில இருந்து பேசிட்டு இருந்தேன்ல, அதான் தாத்தாவுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்துச்சு, ஃபோனை வச்சுட்டு படுமான்னு. அதான்.
ஓ அப்படியா, சரி நீங்க படுங்க, நான் காலையில பேசுறேன்.
இல்ல வச்சிடாதீங்க, எனக்கு என்னமோ உங்களை பார்க்கணும் போல இருக்கு.
ஏய் என்ன சொல்றீங்க? நான் இன்னைக்கு தானே ஊர்ல இருந்தே வந்தேன்.
இல்ல தினமும் ஏதாவது ஒன்று பேசிட்டு பார்த்துட்டு இருந்தோம், இன்னைக்கு நீங்க இல்லைன்னொடனே எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, அதான்.
ஓ அப்படியா, புரியுது புரியுது.
என்ன புரியுது?
என்னவோ புரியுது. ம்
நாளைக்கு சீக்கிரமா வந்துருங்க, நான் உங்களுக்காக காத்துட்டு இருப்பேன்.
ம் கண்டிப்பா சீக்கிரமா வந்துடுறோம். கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பேசிட்டு இருக்கோம், எதுவும் சொல்ல போறாரு தாத்தா.
அவரு தூங்கிட்டாரு, அவர் அந்த ரூம்ல இருக்காரு, நான் ஹாலில் வந்து தான் பேசிட்டு இருக்கேன், நீங்க பேசுங்க.
சரி சரி. ம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.